ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சுயமரியாதையின் நேர்மறையான படிகள் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். மிகவும் பலமான மற்றும் மிகவும் நேர்மறையான மனநிலைதான் வாழ்க்கையின் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கோணத்திலும் வெற்றி அடைவதற்கான மிகவும் முக்கியமான ஆற்றல்களில் ஒன்று. நேர்மறையின் முதல் படி சுயமரியாதையாகும். சுயத்தை உணர்வது சுயமரியாதைக்கு வழிவகுக்கும். நாம் உடல் என்கிற உணர்வின் மூலம் இந்த சமுதாயத்தில் பல்வேறு பாகங்களை ஏற்று நடித்து வருகிறோம். உடல், நடிப்பின் பாகம், உறவுகள், செல்வம், கல்வி மற்றும் தொழில் முதலிய உணர்வுகளில் இருக்கிறோம். இந்த உணர்வுகள் எல்லாம் இயற்கையானது என்று நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையின் இந்த அம்சங்களின் மாறக்கூடிய இயல்பால் பலமுறை நமது சுயமரியாதை குறைகிறது. அதன் விளைவாக மனோபலமும் குறைகிறது. இந்த செய்தியில் நம்மை மனதில் பலசாலியாக ஆக்குகிற ஆன்மீக சுய உணர்தலின் அடிப்படையில் உள்ள சுயமரியாதையின் பல்வேறு கருத்துக்களை காணலாம். நான் ஒரு வெற்றி சொரூபமான ஆத்மா. வெற்றி எனக்கு நிச்சயிக்கப்பட்டது. தினமும் காலையில் வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணத்திலும் வெற்றி எனக்கு நிச்சயிக்கப்பட்டது என்கிற சுயமரியாதையின் முதல் கருத்தை மனதில் உருவாக்குங்கள். சுயமரியாதையின் இந்த கருத்தை ஒரு நாளில் பல முறை மீண்டும் மீண்டும் நினைத்து பாருங்கள். இது உங்கள் சிந்தனை, வார்த்தை மற்றும் செயல் அனைத்திலும் நேர்மறையை அதிகரிக்கிறது. அந்த நேர்மறை உங்களுடைய நடிப்பின் பாகத்தில் பரவுகிறது. இது உங்கள் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கு, செல்வ நிலையை உயர்த்துவதற்கு, வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றியை அடைவதற்கு என்று பல்வேறு வழிகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எவ்வளவு அதிகமாக உங்களுடைய ஆழ்மனதில் இந்த நேர்மறை எண்ணங்களை உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக லேசாகவும் மகிழ்ச்சியுடனும் உணர்வீர்கள். மேலும் இந்த மனோபலம் உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளை மேம்படுத்துகின்றது. வாழ்க்கையின் பல்வேறு நோக்கங்களில் அழகான விளைவுகளை உருவாக்குகிறது. உங்களுடைய மனதில் உள்ள வெற்றியை பற்றிய நேர்மறை உணர்வானது உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. பிறகு வாழ்க்கையை ஒரு ஓய்வான பயணமாக ஆக்கிவிடுகின்றது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் அரிதாக தவறாக நடந்தாலும் அதை குறைந்த காலத்தில் தானாகவே சரிப்படுத்திக் கொள்ளும். ஓம் சாந்தி.